உணவை சரியாக தேர்ந்தெடுத்து சாப்பிடாதனாலையும் தேவையில்லாத குடல் புண்களை உருவாக்கக்கூடிய அதிக அமிலத்தன்மையை வந்து தரக்கூடிய உணவுகளை எடுக்கிறதுனால தான் இந்த குடல் புண்களே பெரும்பாலான பேருக்கு வருது ஆனால் வெறும் காரமான உணவுகள்லேயும் அமிலத்தன்மை கூடின உணவில் மட்டும் இது வர்றதில்ல அதை தாண்டி சில காரணங்கள் இருக்குது குறிப்பாக வந்து அதிக மனப்பதட்டம் அதிக மன அழுத்தம் வேலைக்கு சாப்பிடாமல் இருந்து பட்னி கிடக்கிறது அமிலத்தன்மை உள்ள ஆல்கஹால் நிறைய எடுக்கிறது புகைக்கிறது அப்புறம் வந்து சில மருந்துகள் வலி நிவாரணி மருந்துகள் உடலுக்கு பெயின் இருக்குது மூட்டு வலி இருக்குது அந்த வலிக்காக அப்பப்போ போய் மெடிக்கல் ஷாப்பில் நம்மளே கேட்டு வலி நிவாரணி மருந்துகளை வாங்கி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது சில நேரங்களில் நோய் நிலைகளில் சில ஸ்டிராய்டு மருந்துகளை எடுக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறது இப்படி பல காரணங்கள்னால வந்து நமக்கு குடல் புண்கள் வருது குறிப்பாக ரொம்ப அதிகமாக வர்றதுக்கான காரணம் மனப்பதட்டமும் அதிக காரமான உணவுகளை சிறு வயதிலிருந்தே எடுத்து தான் ரொம்ப அதிகமான காரணம் அப்புறம் வேலைக்கு சரியாக சாப்பிடாமல் அதாவது சாப்பாடு சாப்பிட சா வேண்டிய வேலையில் டீ குடிக்கிறது நேரம் தப்பி நேரம் தப்பி இரவு ரெண்டு மணிக்கு போய் வீட்டில் போய் சாப்பிட்றது மதிய உணவை மாலை நாலு மணிக்கு சாப்பிட்றது இந்த மாதிரி காரணங்கள்னால தான் பெருவாரியாக இந்த குடல் புண்கள் வருது சரி இந்த மாதிரி புண்கள் வந்திருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தோம்னா நெஞ்சங்குட்டில் அதாவது சரியாக நெஞ்செலும்புக்கு கீழே இறப்பைக்கு மேலே சரியாக மார்புக்கு நடுப்பகுதியில் நெஞ்செலும்புக்கு கீழே ஒரு வித எரிச்சல் உணர்வு இருக்குது இல்லை எதுக்களிக்கிற மாதிரி இருக்குது இல்லை ஒரு சில நேரத்தில் வலி இருக்கிறது சாப்பிட்ட உடனே வயிறு நல்லா தும்முன்னு உப்பிக்கிறது அப்புறம் அஜீரணம் மாதிரி அதாவது சாப்பிட்டா ஏதோ ஒரு வயிறில் ஒரு அன்னீசி தன்மை இருக்கிறது இது எல்லாமே குடற்புண்களையோ இல்லை குடற்புண்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதையோ நமக்கு காட்டுது பல நேரங்களில் வயோதிகர்லேயும் சில வேறு நோய்களில் ரத்த கொதிப்பு சக்கர நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வாய்வு புண்கள் வலி வந்து மாரடைப்பு வலியோ அப்படின்னு ஒரு பயத்தை கூட உண்டாக்கிடும் சில நேரங்களில் அவர்களால் கணிக்க முடியாது இது எங்கேயோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்க நெஞ்சுக்கு கீழே வலிக்கிற மாதிரி இருக்குன்னு பயந்துட்டு உடனடியாக மருத்துவரை ஓடக்கூடிய அளவில் அது கொண்டு போய் விட்டுரும் இதுக்கு நல்ல தீர்வு என்னென்னா இந்த குடற்புண்களை முழுமையாக குணப்படுத்தி விட முடியும் பல நோய்களை வந்து இன்றைக்கி வந்து குணப்படுத்துறதுங்கிறதே சாத்தியம் இல்லாமல் இருக்குது ஆனால் வயிற்று புண்களையும் சரியான மருத்துவத்தோடு நல்ல உணவு பழக்க வழக்கம் இருந்தால் நூறு சதவீதம் குணப்படுத்தி விட முடியும் அப்போ என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தா முதல்ல காரத்தன்மையான உணவுகளை குறைச்சிக்கணும் ரொம்ப ஸ்பைசியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அதுவும் குடும்பத்தோடு இரவு விருந்து சாப்பிட போகிறோம் என்றைக்கோ மன மகிழ்ச்சியாக இருக்கணும்னு உணவு சாப்பிட போகிற இடத்துல ரொம்ப காரமான உணவுகளாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது பச்சை மிளகா மிளகா வத்தல் நிறைய இருக்கிறது இந்த மாதிரி ஹை ஸ்பைசி ஃபுட்டை சாப்பிட்றது அதுவும் நம்ம ஹோட்டலுக்கு போனோடனே வெளிநாட்டுக்காரர்கள் மாதிரி முதல்ல சூப் வாங்குவோம் அதே ஒரு தவறான ஒரு விஷயம் சூப் சாப்பிட்றதுங்கிறது நல்ல குளிர்ச்சியான நாடுகளில் பசியை தூண்டுவதற்காக அதுக்கு பேரே அப்பிடைசர்னு பேர் ஆனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம் ரொம்ப பைத்தியகாரத்தனமாக கா நம்மளே பசியோடு போய் ஹோட்டலில் உட்காந்து அதுவும் ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட போனோம் அப்படின்னா அதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் காத்திருக்கணும் அந்த பசியில் காத்திருக்க நேரத்தில் முதல்ல போய் அப்பிட்டசருன்னு சூப்பை வாங்கி குடிக்கிறோம் பைத்தியகாரத்தனமான ஒரு விஷயம் அந்த சூப்புலையும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் உப்பு நிறையா போட்டு மிளகுத்தூள் நிறையா போட்டு ரொம்ப பசியை உண்டாக்குறேன்னு செய்வாங்க இது வந்து குடல் புண்களை உண்டாக்கும் அப்படி செய்யக்கூடாது நமக்கு வந்து சூப்புங்கிறது இடையில் எடுக்கலாம் இல்லை உணவுக்கு அப்புறம் கூட எடுத்துக்கலாம் இந்த மாதிரி உணவுக்கு முன்னாடி ஏதோ வெளிநாட்டுக்காரர்களும் மேநாட்டுக்காரர்களும் சொல்லி கொடுத்தாங்க அதுதான் நாகரிகம்னு நினச்சி போலியாக நம்மளும் எடுத்த உடனே அப்படைசர்னு சாப்பிட்றது தவறான விஷயம் ஒருவேளை உங்களுக்கு பசியே இல்லாமல் மந்தமாக இருந்து அந்த நேரத்தில் வாங்கி சாப்பிட்டா அது தவறு இல்லை நல்ல பசித்து இருக்கும் பொழுது அப்படைசர் சாப்பிடக்கூடாது சரி என்ன உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கு காரம் இல்லாத உணவாக எடுக்கணும் ஆவியில் வெந்த உணவாக எளிதாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ரொம்ப ரோஸ்ட்டு தோசை அந்த மாதிரி எடுக்காமல் இட்லி எடுக்கலாம் ஆவியில் வந்த மாதிரி இடியாப்பம் எடுக்கலாம் புட்டு எடுக்கலாம் குறிப்பாக தேங்காய் பால் விட்டு ஆப்பம் சாப்பிடலாம் இதெல்லாம் வந்து குடல் புண்ணை ஆற்றக்கூடியது தேங்காய் பால் வந்து இயல்பாகவே புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிற தன்மையெல்லாம் தேங்காய் பாலுக்கு இருக்குது இப்போ எல்லோரும் தேங்காய் பால்னா ஐயோ அது கொலஸ்ட்ராலை கூட்டிடுமே உடல் எடையை கூட்டுமேன்னு பயப்படுறாங்க அது தவறான ஒரு விஷயம் தேங்காய் பால் அளவோடு சாப்பிட்டான்னா அது கொடுக்குற அளவுக்கு உடலுக்கு நல்ல பயனை வந்து உலகத்தில் வேறு எந்த உணவும் கொடுக்காது அந்த அளவுக்கு தேங்காய் தேங்காய்பால் மிகச்சிறந்த ஒரு உணவு அதுவும் குறிப்பாக குடல் புண்கள் இருக்கிறவங்க வாய்வு தொந்தரவு இருக்கிறவங்க நெஞ்சு எரிச்சல் இருக்கிறவங்கெல்லாம் இந்த தே ஆப்பத்தில் பால் விட்டு அவங்க சாப்பிடலாம் அதுக்கப்புறம் வந்து நிறைய பழங்களை உணவாக எடுத்துக்கணும் பழ ஆகாரம் வாங்க பழ உணவுனா நம்ம எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் கடைசியாக டெசர்ட் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றது தப்பு அதுக்கு பதிலாக பழங்களை முதல் உணவாக எடுக்கணும் வாழைப்பழம் பப்பாளி கொய்யாப்பழம் இனிப்பாக உள்ள ஆப்பிள் மாம்பழம் எல்லா பழங்களுமே சிறு சிறு துண்டுகளாக்கி நம்ம முதல்ல முதல் உணவாக அதை சாப்பிட்டுக்கணும் அதுக்கப்புறம் நம்ம ஆவியில் வந்த உணவுகள் அதுக்கப்புறம் முடியும் போது மோர் எடுத்துக்கணும் இப்போ நம்ம சாப்பிட்ற முறையே பார்த்திங்கன்னா முதல்ல சா குழம்பு வச்சு சாம்பார் சாதம் சாப்பிட்றோம் அப்புறம் ரசம் சாதம் சாப்பிட்றோம் கடைசியில் மோர் சாதம் சாப்பிட்றோம் இதுவே ஒரு ஒரு சரியான ஒரு உடல் நலம் கருதி ஏற்படுத்தப்பட்ட ஒரு உணவு கலாச்சாரம் ஏன் முதல்ல தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நடுவில் ரசம் சாப்பிட்டுட்டு கடைசியாக குழம்பு ஊற்றி கடைசி அப்படி இப்படி மாற்றி சாப்பிட்லாமே அப்படி சாப்பிடாம ஏன் இந்த ஆர்டரில் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம முதல்ல சாப்பிடக்கூடிய காய்கறி குழம்பு எல்லா உணவுகளும் நல்லா ஜீரணித்து உணவுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கும் அப்புறம் அதில் சீரணத்துக்கு மட்டுப்பட்டு நிற்கிற கிழங்கு வகைகளை முழுமையாக சீரணித்து உடம்புக்கு தேவையான பல நுண்ண சத்துக்களையெல்லாம் கொடுக்கறதுக்கு தான் மணமூட்டிகள்லாம் போட்டு ரசம் வைக்கிறோம் இந்த ரசத்தில் நிறைய புளியை கரைச்சி வைக்கக்கூடாது ரசம் வைக்கிறதே வந்து சீரகம் பூண்டு இஞ்சி புதினா மஞ்சள் இந்த மாதிரி மணம் கொடுக்கக்கூடிய நல்ல ஸ்பைசஸை மணமூட்டிகளை லேசான புளிப்பு சுவையோடு சேர்த்து அந்த ரசம் கொடுக்கணும் அதுக்கப்புறமும் நம்ம உடலில் இந்த சீரணத்தினால் ஏற்பட்ட சில சில வயிற்று புண்களை ஆற்றுவதற்கு உடலை குளிர்ச்சி அடைய செய்வதுக்கு தான் கடைசியாக தயிரோ மோரோ விட்டு சாப்பிடணும் அதை கூட தயிருக்கு பதிலாக நல்லா நீர் மோராக ஊற்றி மோர் சாதமாக சாப்பிட்றது தான் சரியான விஷயம் ஒருவேளை கொஞ்சம் வலுவான உணவாக புலால் உணவாக எண்ணெய்ச்சத்தில் உணவாக எடுத்தால் கண்டிப்பாக முடிவில் தாம்பூலம்னு சொல்லக்கூடிய வெற்றிலையோ இல்லைன்னா வந்து புலால் உணவோடு சேர்த்து நல்ல இஞ்சி பூண்டு சீரகமுள்ள ரசமோ சே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது சீரணத்தை நல்லா சரியாக சரியாக்கும் இது தவிர நம்ம புண்களை ஆற்றுவதற்கு பிரண்டை வந்து ஒரு அற்புதமான உணவு பிரண்டைங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சின்ன குச்சி மாதிரி நல்லா வளைஞ்சி வளைஞ்சு போகக்கூடிய எல்லா செடிகளிலையும் பற்றி இருக்கக்கூடிய ஒரு சாதாரண செடி நம்ம பெரியவங்கள்ட்ட கேட்டால் பிரண்டை செடியை பார்த்துக்கலாம் இன்றைய இளைய தலைமுறை கூகுளில் போட்டு வந்து சைசர் குவாட்ராங் குலாண்டரிஸ் அப்படிம்பாங்க சைசர் பிளான்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அந்த பிரண்டை செடியினுடைய படத்தை பார்த்து கொள்ளலாம் அந்த பிரண்டையை நம்ம வீட்டில் தொட்டிலேயே வளர்க்க முடியும் அந்த பிரண்டையை நம்ம நல்லா சட்னி மாதிரி அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றது வயிற்று புண்களை ஆற்றும் இது தவிர நம்ம வந்து பிரண்டை சொன்னோம் நல்ல கிழங்குகள் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம் காரம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லணும் அதுலேயும் குறிப்பாக வாழைப்பழம் வந்து வயிற்றுப்புண்களை நல்லா ஆற்றக்கூடியது வாழைப்பழம் வந்து தினசரியே இந்த வயிற்றுப்புண் இருக்கிறவங்க சாயந்தரம் நாலு மணி நாலரை மணி அளவில் வந்து நல்ல ஒரு சின்ன மலை வாழைப்பழமோ இல்லைன்னா நல்லா நார்ச்சத்துள்ள முந்தன் வாழை நாட்டு வாழை மாதிரி பழத்தை வந்து தினசரி எடுத்துக்கொள்ளலாம் கொஞ்சம் துளியுண்ட அளவு நெய் நல்ல பசு நெய் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதும் வயிற்று புண்களை ஆற்றுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும் ஒரு வேளை ரத்த கொழுப்பு இருக்குது ரத்த கொதிப்பு இருக்குன்னா அவர்கள் வந்து கொழுப்பு உணவு தவிர்க்கணுங்கிறதுக்காக இந்த நெய்யெல்லாம் தவிர்க்கலாம் மற்றவங்க இந்த மாதிரி கொஞ்சம் நெய்யை வந்து அதுவும் குழந்தை பருவத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிடும் பொழுது வயிற்றுக்குள்ளே புண்கள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளும் இது மாதிரி உணவில் சரியான நேரத்தில் முதல்ல சாப்பிடணும் காலை உணவுனா எட்டரை மணி மதியம்னா ஒரு ஒன்று ஒன்றரை மணி மாலை உணவில் ஒரு சின்ன சிற்றுண்டியாக பழங்கள் இல்லைனா சூண்டல் இரவு உணவு ஏழரை மணி எட்டு மணிக்கு நேரத்துல நேரத்தில் எடுக்கணும் அடுத்து அதிக காரம் எடுக்கக்கூடாது உணவை திட்டமிட்டு முதல் ஆப்பிடைசர் கடைசில டெசர்ட்டுங்கிற மாதிரி மேற்கத்திய நாகரிகம் வேண்டாம் சரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் ரசம்னு சொல்லக்கூடிய மனமூட்டிகள் சேர்ந்த சீரணம் உண்டாக்கிகளை வந்து தினசரி உணவில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளணும் பழங்களில் குறிப்பாக வாழைப்பழத்தை கரெக்டாக மாலை தோறும் எடுத்துக்கொள்ளணும் காலை நேரத்தில் நல்லா மோர் குடிக்கணும் பதினோரு மணி அளவில் மோர் வந்து ஒரு நல்லா நீர்த்த மோராக எடுத்துக்கொள்ளணும் இந்த மோர் வந்து நேச்சுரலாக ஒரு ஆன்டாசிட் அதாவது அசிட் அமிலத்தன்மையை நேரடியாக முறிக்கக்கூடிய பொருள் வந்து மோர் அந்த மோர் அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு நல்லது பயக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகளை நம்ம உடம்புக்கு நம்ம தருது அந்த மோரை நம்ம தவிர்க்காம தினசரி எடுத்துக்கணும் கட்டி தயிராக எடுக்காமல் பிற பால் உணவுகள் எடுக்காமல் மோர் தினசரி எடுத்துக்கிட்டானாலும் இந்த வயிற்று பொண்கள் நல்லா ஆறும் இப்படி உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கொண்டு இன்னொரு ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா வில்வ பழம் இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வில்வ மரமே தெரியாது அதில் ஒரு பழம் வரும்னா நிறைய பேருக்கு தெரியாது ஆனால் ஒரு காலத்தில் அதுக்கு பேரே வந்து கிங் ஆஃப் ஃப்ரூட்டுன்னு இப்போ வந்து கிங் ஃப்ரூட் அப்படின்னா மாம்பழத்தை சொல்கிறாங்க உண்மையிலேயே ஒரு ராஜ பழம்னு சொல்லப்பட்ட பழம் வந்து பழம் இன்றைக்கும் சில சிவன் எல்லாம் போனால் அந்த வில்வ மரத்தை பார்க்கலாம் அந்த வில்வ பழத்தை தேர்ந்தெடுத்து அந்த பழ ஜூஸை வந்து சில கம்பெனிகள் அதை கூட இப்போ விற்பனை எல்லாம் பண்ணுறாங்க அப்படி எடுத்துகிட்டு போகலாம் இல்லைன்னா பழங்கள் கிடை தேடி எடுக்க முடியும்னா அந்த பழத்தை எடுத்து அந்த வில்வ பழத்தை வந்து மாதிரி பண்ணி அந்த சிரப் மாதிரி பண்ணி வீட்டில் ஸ்குவாஷ் செய்கிறாங்க இல்லையா அது மாதிரி பழச்சாரை எடுத்து கொஞ்சம் வெள்ளம் போட்டு நல்லா ஸ்குவாஷ் செய்து அதை வந்து கொஞ்சம் தண்ணீரில் கலந்து குடித்தோன்னா குடல் புண்கள் உள்ளே நல்லா ஆரி வரும் இந்த புண்கள் ஆறுவதற்கு இந்த உணவு திட்டத்தோடு நல்ல சில வாழ்வியல் விஷயங்களையும் வச்சுக்கணும் ரொம்ப பதட்டம் வந்து நிறைய வேகஸ் நர்வை தூண்டி அமிலத்தை நிறைய உண்டாக்கும் யாருக்கு மனப்பதட்டம் நிறையா இருக்கோ யார் பரபரப்பான சூழல்லையே இயங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வயிற்றுப்புண்கள் அடிக்கடி ஏற்படும் வயிற்றுப்புண்ணோடனே நேரடியாக எல்லாருக்கும் அல்சர் வலி வரணும் அவசியம் இல்லை முதல்ல அஜீரணத்தில் துவங்கும் அதுக்கப்புறம் வயிறு சரியாமல் வயிறு உப்பிக்கிறது வரும் அதையும் அலட்சியப்படுத்தும் போது தான் வயிற்றுப்புண்கள் ஏற்பட ஆரம்பிக்கும் அதனால் பரபரப்பு இல்லாத மனமாக இருக்கணும் ரொம்ப ஒரு இயல்பாக குதூகலமாக இருக்கணும் ரொம்ப முக்கியம் வந்து இரவு தூக்கம் நிறைய பேர் இன்றைக்கி வாழ்க்கையோட வேலை நிமித்தமாக இரவு வரைக்கும் வேலை இல்லைன்னா இரவெல்லாம் வேலை பார்த்து பகலில் தூங்கக்கூடிய தன்மையெல்லாம் வருது அவர்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் உணவில் கவனமாக இல்லைன்னா கண்டிப்பாக வயிற்று புண்கள் வந்துடும் நிறைய பேர் இரவில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளில் வயிற்று சீரண பிரச்சனையும் வயிற்று புண்களும் தான் முக்கியம் ஸோ அவர்கள் ஒரு வேளை நடுகிறவெல்லாம் வேலை பார்க்குறாங்க நடுவு ராத்திரிகளை உட்காந்து நிறைய எண்ணெய் உணவுகளையும் நிறைய ஹெவி உணவுகள் சாப்பிடாமல் இரவுகளில் குடிப்பாக பித்தத்தை சமப்படுத்துகிற மாதிரி பல உணவுகளை எடுக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும் இந்த மாதிரி ஒரு உணவு கட்டமைப்பு வைத்திருந்தோன்னா குடற்புண்கள் வராது குடற்புண்கள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா இந்த குடல் புண்ணை சரியாக நம்ம குணப்படுத்த தவறிட்டோன்னா குடல் புண்களுக்கு ஏற்ற உணவுகளை சரியாக எடுக்க தவறிட்டோம்னா நாள்பட்ட குடல் புண்கள் இக்காலத்தில் புற்றுநோயை வரக்கூடும்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா அந்த அளவுக்கு புற்றுநோயினுடைய தீவிரம் வருது அதனால் குடல் புண் புண்தான அலட்சியமாக இருந்துடாமல் அந்த புண்ணையும் வச்சுக்கிட்டு அதோட ஆல்கஹால் சாப்பிட்றது அதோட பிடிக்கிறது இந்த மாதிரி பழக்கங்கள் வைத்து கொள்ளாமல் உணவில் ரொம்ப கட்டமைப்பும் உள்ளத்தில் குதூகலத்தையும் வைத்துக்கொண்டு தேர்ந்தெடுத்து பழங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வாழ்வியலில் நல்ல உறக்கம் நல்ல மனப்பதட்டம் இல்லாத ஒரு சூழலை வைத்துக்கொண்டோன்னா குடற்புண்கள் முழுமையாக குணப்படுத்த முடியும்